இப்போ என் பேர் கிருஷ்ணவேல்னு எங்கள் அப்பா பேர் வச்சாங்கன்னா அது வந்து கிருஷ்ணரையோ முருகர் வச்சுருக்க வேலையோ குறித்தெல்லாம் வைக்கல. அவங்க எங்கள் அப்பாவோட அப்பா, அதாவது என் தாத்தாவோட பேர் கிருஷ்ணன், எங்கள் பாட்டியோட பேர் வேலம்மாள், அது ரெண்டுத்தையும் சேர்த்து கிருஷ்ணவேல்னு வச்சாங்க. அதுக்கு சம்ஸ்கிருத மீனிங்கே எடுத்து பார்த்தீங்கன்னாலும் கிருஷ்ணம்னா கருப்பு, வேல்னா வேலு, அவ்வளோதான். கருப்பு வேல்னு வேணால் வச்சுக்கலாம், இவ்வளோதான். ஆனால் அது வந்து பெயரோட காரணங்கள். இப்போது இவர் வந்து படவான்ற வார்த்தையை சேர்ப்பதற்கு முன்பு இதுக்கு என்ன பொருள் இருக்குது அப்படின்னு தெரியுமா அப்படின்னு யோசிச்சிருக்கணுமா வேணாமா? இதெல்லாம் பொது வெளியில் தேடுவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையே இல்லாமல் இந்த வேலையை செஞ்சுருக்கிறார். இந்த பெயருக்கு முன்னோட்டு சேர்க்கும்போதே நாமளும் இந்த திராவிட இயக்கத்திலேயும் சரி மற்றவர்களும் சரி ஒரு அடைமொழியை சேர்த்துப்பாங்க. நடிகவேல், கலைஞர், நடிகர் திலகம், சூப்பர் ஸ்டார், இப்படிலாம் பல அடைமொழிகள் எல்லாரும் சேர்த்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காம நடிகை வேல்னா வேறு ஒன்றும் கிடையாது, வேல்னா இந்திரன்னு அர்த்தங்க. வேல்னா இந்திரன்னு அர்த்தம், இல்லை மன்னர்னு அர்த்தம். ரெண்டு அர்த்தமும் சொல்லுவாங்க. அப்போ நடிகை வேல்னா நடிப்பில் மன்னன் அப்படின்ற பொருளில் தான் அது வருது. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, இப்படி பல பெயர்கள் வருது.